வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசியலில் டிபேட்டுங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சீட்டா முக்கியம் ஓட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தியை வந்து பரவலாக திமுக அதிமுகவினர் ஷேர் பண்ணுறாங்க. அண்ணாமலைக்கு இப்போவே ரிசல்ட் வந்து தெரிஞ்சு போச்சு, சீட்டு முக்கியம் இல்லை ஓட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜூன் 4 தமிழகத்தில் பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது அப்படிங்கிறத மறைமுகமாக ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவினர் பதிவுகளை போடுறாங்க. அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தேர்தல் நேரத்தில் பாஜக இவ்வளோ சீட்டை ஜெயிப்பாங்க, என்டிஏ இவ்வளோ சீட்டை ஜெயிப்பாங்க அப்படின்னு நாங்கள் வந்து சொல்றது மோட்டிவேஷனுக்காக இருக்கலாம். ஆனால் தேர்தல்லாம் முடிந்த பிறகு நான் அக்யூரேட்டாக ஒரு நம்பரை வந்து கொடுக்குறேன், ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா மோட்டிவேஷனுக்கு இல்லை. நாங்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். அதாவது உள்ளவே ஒரு சர்வே மாதிரி எடுத்து நாங்கள் வந்து என்ன தகவல்களை கேதர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டெஃபினட்டாக டபுள் டிஜிட்டில் என்டிஏ வந்து ஜெயிக்கும். சில தொகுதிகளில், நிறையா தொகுதிகளில் மும்முனை போட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது, நிறையா தொகுதிகளில் மும்முனை போட்டி இருமுனை போட்டியாக நிறையா தொகுதிகளில் வந்து மாறி இருக்குது. அதனால இந்த கடும் போட்டி காரணமாக வின்னிங் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கலாம், 30,000 40,000 50,000 இப்படின்னு கம்மியாக இருக்கலாம். ஆனால் என்டிஏ டபுள் டிஜிட்டில் வந்து இந்த வாட்டி சீட்ஸை வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இன்டர்னல் அசஸ்மெண்ட்டுக்கு பிறகு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை தெளிவுபடுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ தேர்தலெல்லாம் முடிந்த பிறகும் ரிசல்ட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் டபுள் டிஜிட்டை கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு அண்ணாமலை இதை வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நான் என்ன ப்ரிடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. bjp 37% வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும் என்னுடைய கணிப்பு. திமுக பார்த்தீங்க அப்படின்னா 32% வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், அதிமுக 20லிருந்து 25 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. அப்ராக்சிமேட்டாக 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஜெயிப்பார் அப்படின்னு தோணுது. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கோயம்புத்தூரில் யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது? அந்த வின்னிங் ஓட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மார்ஜின், வின்னிங் மார்ஜின் அது எவ்வளோ அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கணிப்புகளை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக்கு, போன வருஷம் 2023 இதே நாள் மே 28ஆம் தேதி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம இந்திய பாராளுமன்றத்தில் செங்கோல் இருக்குது பார்த்தீங்களா, செங்கோல் நிறுவிய நாள் தான் இன்னைக்கு. அதனுடைய ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பிரைம் மினிஸ்டர் செங்கோலை எடுத்துகிட்டு வந்து நம்ம பாராளுமன்றத்தில் வந்து நிறுவனதை அந்த வீடியோலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காரு, என்னுடைய இடைக்கால ஜாமீனை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஒரு வார காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏன்னா மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் காரணமாக, உடல்நிலை காரணமாக ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மனு வந்து போட்டிருந்தாரு.
உச்சநீதிமன்ற கோடைக்கால சிறப்பு அமர்வு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கெஜ்ரிவால் அவர்களுடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது தொடர்பாக உங்களுக்கு வந்து இந்த இடைக்கால ஜாமீனில் ஒரு எக்ஸ்டென்ஷன் வேணும், நீட்டிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் தலைமை நீதிபதியை வந்து அவங்க கிட்ட வந்து முறையிடுங்க அப்படின்னு அந்த பெஞ்ச் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. ஆக மொத்தம் கெஜ்ரிவால் அவர்களுடைய அந்த இடைக்கால ஜாமீனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனு வந்து இப்போ தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இது மூணாவது டாபிக்கு. நாலாவது டாபிக்கு மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது நாலாவது டாபிக்கு. மத்திய போக்குவரத்து அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, நிதின் கட்கரி அவர்கள். அவர் ஒரு பிளான், சென்ட்ரல் கவர்மெண்டுடைய modi 3.0 எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன பிளான் தெரியுமா? சாலை விபத்துகளை குறைக்க நாங்கள் வந்து ஒரு திட்டம் வந்து வச்சிருக்கோம். டூ வீலர்ஸ் போகிறதுக்குன்னு தனியாக பிரத்யேக சாலைகள் அமைக்க நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கோம். டூ வீலர்ஸ் மட்டும் அந்த சாலைகளில் வந்து போகிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் மாநில நெடுஞ்சாலை மற்றும் நகர்ப்புற சாலைகளில் பாதசாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நடந்து போகிறாங்களே, அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக நடைபாதை பாலம் வந்து அமைக்கிறதுக்கும் சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். விபத்துகளை தவிர்க்க டூ வீலர்ஸ் மட்டும் போகிறதுக்குன்னு தனியாக ஒரு பிரத்யேக பாதை அமைக்கிறதுக்கும், நடந்து போகிறவங்களுக்கு நடைபாதை பாலம் மற்றும் சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கும் நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். modi 3.0 இந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிதின் கட்கரி அவர்கள் சொல்லியிருக்காருங்க. ரொம்ப அருமையான ஒரு திட்டம், ஒரு பிளான். இது வந்து நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. லக்னோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இளம்பெண் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு அம்மா கிடையாது, அம்மா ஆல்ரெடி இறந்துட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்பாவும் இறந்து போயிட்டாரு. அவங்களுக்கு சொந்தக்காரங்களாம் யாரும் இல்லை. கையில் அந்த அப்பாவுடைய இறுதி ஃபினரல் இருக்குது பார்த்தீங்களா, இறுதி மரியாதை, அவங்க அப்பாவுடைய உடலை வந்து அந்த இறுதி மரியாதை செலுத்துறதுக்கான அதுக்கான காசும் வந்து அவங்க கிட்ட இல்லை. உடனே அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேச காவல்துறை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எனக்கு அம்மா இல்லை, அப்பாவும் இறந்து போயிட்டாரு, சொந்தக்காரங்க யாரும் கிடையாது, எங்கள் அப்பாவுடைய இறுதி மரியாதை செலுத்தணும், அடக்கம் பண்ணுறது இது மாதிரி பண்ணணும் அப்படின்னாலும் என்கிட்ட வந்து பணம் இல்லை அப்படின்னு போலீஸை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேச போலீஸார் வந்து களமிறங்கி அவங்களே வந்து உங்கள் அப்பாவுக்கு இறுதி மரியாதையெல்லாம் வந்து செலுத்தி அவங்களே வந்து தூக்கிட்டு போய் அப்பாவை தூக்கிட்டு போய் அந்த இறுதி காரியத்தை வந்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை வந்து பார்க்க முடியுது. ஓகே, இந்த புகைப்படம் பார்க்கும்போது காவல்துறையினர் பொதுமக்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.